வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். 3 நாடுகள் பயணமாக நைஜீரியா புறப்பட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. பிரேசில் நாட்டில் G20 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்கிறார். தரமான கல்வி வழங்குவதில் உலக அளவில் இந்தியா முதன்மை இடத்தை பிடிக்க நடவடிக்கை. தில்லியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் பிரதமர் பேச்சு. நவீன தொழில்நுட்பம் கண்டுபிடிப்புகளால் தணிக்கை துறையில் உலகிற்கு வழிகாட்டும் இந்தியா. 4வது தணிக்கை தின விழாவில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பெருமிதம். இந்தியாவில் ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் ஊடகங்களின் பங்கு மகத்தானது. பத்திரிகை தின விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வாழ்த்து. அரசின் செயல்பாடுகளை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு செல்வதில் பத்திரிகை துறையினரின் முக்கிய பங்கு முக்கியமானது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. நாட்டின் பாரம்பரியத்தை பின்பற்றி இளைஞர்கள் செயல்பட வேண்டும். 2 நாள் பன்மொழி கருத்தரங்கை தொடங்கி வைத்து ஆளுநர் RN Ravi வலியுறுத்தல். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இளைஞர் சமூகம் ஒன்றிணைய வேண்டும். சென்னை அருகே தனியார் பல்கலைக்கழக விழாவில் மத்திய இணையமைச்சர் ஜார்ஜ் குரியன் அழைப்பு. மகளிர் ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கி 3-0 என்ற கோல் கணக்கில் சீனாவை வீழ்த்தி இந்திய அணி வெற்றி. தமிழ்நாட்டில் 11 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
விரிவான செய்திகள். நைஜீரியா, பிரேசில், கயானா ஆகிய மூன்று நாடுகளில் 5 நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று புதுதில்லியிலிருந்து புறப்பட்டு சென்றார். கடந்த 17 ஆண்டுகளில் நைஜீரியாவிற்கு செல்லும் முதல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பயணத்தின் போது இரு நாடுகளிடையேயான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை பிரதமர் மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து பிரேசிலின் ரியோடி ஜெனிரோ செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி வரும் 18ஆம் தேதி அங்கு நடைபெறவுள்ள G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். தமது பயணத்தின் இறுதிக்கட்டமாக 19ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை கயானா நாட்டிற்கு பிரதமர் செல்கிறார். 1968ஆம் ஆண்டிற்கு பின் கயானாவிற்கு செல்லும் முதல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆவார். கயானா நாட்டு நாடாளுமன்றத்திலும் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். தமது பயணம் குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நைஜீரிய அதிபர் போலோ அகமது டினுபு அழைப்பின் பேரில் தாம் அந்நாட்டிற்கு செல்வதாக குறிப்பிட்டுள்ளார். நைஜீரியா மேற்கு ஆப்பிரிக்காவில் இந்தியாவின் மிக நெருங்கிய நட்பு நாடு என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர் தமது பயணத்தின் போது நைஜீரியாவில் உள்ள இந்திய வம்சாவளியினரை சந்திக்க மிகுந்த ஆர்வத்துடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோன்று பிரேசில் நாட்டில் G20 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் G20 அமைப்பின் தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றிருந்த காலத்தில் அந்த அமைப்பு மக்கள் அமைப்பாக உயர்ந்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற மையக்கருத்தின் அடிப்படையில் பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் அர்த்தமுள்ள பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அதேபோன்று கடந்த 50 ஆண்டுகளில் கயானா நாட்டிற்கு செல்லும் முதலாவது இந்திய பிரதமர் தாம் என்று குறிப்பிட்டுள்ள நரேந்திர மோடி இரு நாடுகளுக்கும் இடையிலான தனித்துவமான நட்புறவு, பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் நன்மதிப்புகளின் அடிப்படையில் அமைந்தது என்றும் தெரிவித்துள்ளார். கயானாவில் கரீபிய ஒத்துழைப்பு நாடுகள் பங்கேற்கும் இரண்டாவது இந்தியா கரிகோம் மாநாட்டிலும் தாம் கலந்து கொள்ள இருப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். பல்வேறு தடைகளை கடந்து உத்வேகத்துடன் நாடு வளர்ச்சியை நோக்கி முன்னேறி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சி மக்களின் உழைப்பையும் துடிப்பையும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது என்றார். இந்த நூற்றாண்டு இந்தியாவிற்கு சொந்தமாகும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த கனவை நனவாக்க அனைத்து துறைகளிலும் முதலீடு செய்ய வேண்டியது அவசியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
हिंदुस्तान टाइम्स ने अपने 100 साल में 25 साल गुलामी के देखे हैं और 75 साल आजादी के देखे हैं। इन 100 वर्षों में जिस शक्ति ने भारत का भाग्य बनाया है, भारत को दिशा दिखाई है, वो है भारत के सामान्य मानवी की सूझबूझ, भारत के सामान्य मानवी का सामर्थ्य।
கல்வித்துறையை பொறுத்தவரையில் தரமான கல்வியை வழங்குவதில் உலக அளவில் முதன்மை இடத்தை இந்தியா பிடிக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். வாக்கு வங்கி அரசியல், சமத்துவமின்மை, அவநம்பிக்கை ஆகியவற்றை மக்களிடையே உருவாக்குவதாக கூறிய அவர், தமது தலைமையிலான அரசின் பார்வை மக்களின் நம்பிக்கையை பெற்றிருப்பதாக தெரிவித்தார். புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் மூலம் புதிதாக உருவாகும் சவால்களை எதிர்கொள்வதில் இந்திய தணிக்கைத்துறை உலகிற்கே வழிகாட்டுவதாக மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் 4வது தணிக்கை தின கொண்டாட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், பொறுப்புணர்வு, வெளிப்படைத்தன்மை மற்றும் நல்லாட்சியை மேம்படுத்துவதில் மத்திய தலைமை தணிக்கை அலுவலகம் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். வலுவான ஜனநாயகத்திற்கு வலிமையான நிதி கட்டுப்பாடுகள் அடித்தளமாக திகழ்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். உலகின் பல்வேறு நாடுகளையும் சேர்ந்த தணிக்கை அதிகாரிகள் இந்தியா வந்து நமது தணிக்கை முறையை கற்றறிந்து செல்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். சிறப்பான தணிக்கை முறை மக்கள் நலத்திட்டங்களுக்காக அரசு ஒதுக்கும் நிதி திறம்பட செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்யும் என்றும் ஓம் பிர்லா தெரிவித்தார். அரசு பணம் நியாயமாக செயல்படுத்தப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தணிக்கை அறிக்கைகள் பற்றி விவாதித்து மிகுந்த கவனத்துடன் பத்தி வாரியாக ஆராய்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். சுதந்திர போராட்டம் மற்றும் அவசர நிலை காலங்களில் இந்திய ஊடகங்கள் முக்கிய பங்கு வகித்திருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பத்திரிகை தின கொண்டாட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இந்தியாவில் ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் ஊடகங்களின் பங்கு மகத்தானது என்றும் இந்திய ஊடகங்கள் மிகவும் வலிமையானவை என்றும் குறிப்பிட்டார். ஜனநாயகத்தின் தாயகமாக கருதப்படும் நம் நாட்டில் 35,000த்திற்கும் மேற்பட்ட தினசரி பத்திரிகைகள் வெளிவருவதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆயிரக்கணக்கான செய்தி தொலைக்காட்சிகளும் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அவர், டிஜிட்டல் ஊடகங்களின் அபரிவிதமான வளர்ச்சி செல்போன் மற்றும் இணையதளம் வாயிலாக பல கோடி மக்களை சென்றடைவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பணம் கொடுத்து ஊடகங்களில் செய்தி வெளியிடுவது சமுதாயத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது என்று குறிப்பிட்ட அஸ்வினி வைஷ்ணவ், மக்களின் ஆர்வம் பாரம்பரிய ஊடகங்களிலிருந்து டிஜிட்டல் ஊடகங்களை நோக்கி திரும்பியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
Press. Our press and media is vocal. Our press and media has opinions across the spectrum. Some are very strong, some are very centrist. And our country, the mother of democracy, houses as many as 35,000 registered daily newspapers. There are thousands of news channels and a rapidly expanding digital ecosystem, which is reaching the crores of citizens via mobile and internet. The investments made in digital infrastructure have propelled India among the top countries with 4G and 5G networks.
Along with the spread of network, we also have the lowest data prices in the world.
இந்த நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக பங்கேற்று பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், அரசாங்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான இடைவெளியை குறைத்து தேசத்தின் வளர்ச்சிக்காக அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை மக்கள் மன்றத்திற்கு நேரடியாக கொண்டு செல்வதில் பத்திரிகை துறையினர் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். பத்திரிகை துறை ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக கருதப்படுவதையும் முருகன் சுட்டிக்காட்டினார். பொய் செய்திகள் பெரும் பிரச்சினையை ஏற்படுத்தி வரும் நிலையில் எந்த செய்தி மற்றும் கட்டுரைகள் உண்மையானவை என்பது குறித்து மக்களுக்கு அதிகாரப்பூர்வமாக விளக்கம் அளிக்கும் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் பங்களிப்பையும் இணையமைச்சர் எல் முருகன் பாராட்டினார்.
The fake news is spreading very fast than the virus. Our Honorable Prime Minister Sri Narendra Modi ji and our Honorable President of India, Vice President of India, everyone, and our Minister Sri Ashwini Vaishnaw ji, everyone expressed their concern about the fake news. So in this occasion, how we have the social responsibility. So the Press Council of India is taking steps and action against those fake news.
Russia Ukraine இடையே போர் தொடங்கிய காலத்தில் இந்தியா 22,000 மாணவர்களை பாதுகாப்பாக மீட்டு வந்திருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மும்பையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், யுக்ரைனில் படித்த இந்திய மாணவர்களின் பெற்றோர் விடுத்த கோரிக்கையை ஏற்று ரஷ்யா யுக்ரைன் ஆகிய இரு நாடுகளின் தலைவர்களிடமும் நமது பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்தி இந்திய மாணவர்களை பத்திரமாக அழைத்து வர ஏதுவாக சுமார் 4.5 மணி நேரம் போர் நிறுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டினார். இந்தியாவை தவிர வேறு எந்த நாடும் இதுபோன்று செயல்பட்டது இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவது என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கை நிறைவேற்ற இளைஞர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு சிந்தித்து செயல்பட வேண்டும் என மத்திய சிறுபான்மையினர் நலன், மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் ஜார்ஜ் குரியன் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையை அடுத்த பூவிருந்தவல்லி அருகே தனியார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அவர் பல்வேறு பாடப்பிரிவுகளிலும் முதலிடம் பிடித்த மாணவ மாணவியருக்கு பதக்கங்களையும் பட்டங்களையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஜார்ஜ் குரியன் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களின் சிறப்புகளை நினைவு கூர்ந்தார். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் கூறியது போல இளைஞர்கள் தங்களது இலக்குகளை எட்டும் வரை கனவு காண வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநில தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது காணலாம்.
ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசு 3,90,000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா தெரிவித்துள்ளார். இம்மாநிலத்தில் இரண்டாம் கட்ட சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ள அவர், காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் 2004 முதல் 2014 வரையிலான காலத்தில் 84,000 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டதாக கூறினார். அம்மாநிலத்தில் தற்போது ஆளும் ஹேமந்த் சோரன் தலைமையிலான அரசு ஊடுருவல்காரர்களை அனுமதித்ததன் காரணமாக பழங்குடியின மக்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருப்பதுடன் அவர்களது நிலங்களும் அபகரிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் பழங்குடியின இளைஞர்களின் வேலைவாய்ப்பும் கேள்விக்குறியாக இருப்பதாக அமித்ஷா தெரிவித்தார். இடஒதுக்கீட்டிற்கான 50% உச்சவரம்பை நீக்க வேண்டும் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி ஷீரடியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு முன்வர வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி இடஒதுக்கீட்டிற்கு எதிரானவர் என தவறான பிரச்சாரம் செய்யப்படுவதாகவும் பிரியங்கா காந்தி தெரிவித்தார். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைகளுக்கு நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரத்தின் போது மாதிரி நடத்தை விதிகளை மீறியதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் அளிக்கும்படி பாஜக தலைவர் JP Nadda மற்றும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோருக்கு தேர்தல் ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிராக பேசியதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்களுக்கு எதிராக காங்கிரஸ் சார்பிலும் புகார் அளிக்கப்பட்டதன் பேரில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒடிசா மாநிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சூரிய கோயிலை நியூசிலாந்து, பூட்டான் உள்ளிட்ட 14 நாடுகளின் தூதர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் சுற்றி பார்த்தனர். கோயிலின் கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலைகளை கண்டு வியந்த வெளிநாட்டு தூதர்கள் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள இக்கோயிலை பார்வையிட்டது சிறந்த வாய்ப்பு எனவும் இந்த தளங்களை பேணி காப்பது அவசியம் என்றும் தூதர்கள் தெரிவித்துள்ளனர். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் மாவட்டத்தை ஒட்டிய எல்லைப் பகுதியில் எல்லை பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது ட்ரோன் மற்றும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட நவீன ரக துப்பாக்கிகள் வயல்வெளியிலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. பாகிஸ்தானிலிருந்து ஏவப்பட்டதாக கருதப்படும் இந்த ட்ரோன் இந்தியாவின் எதிர் தொழில்நுட்ப நடவடிக்கை காரணமாக செயலிழந்து விழுந்திருக்கக்கூடும் என எல்லை பாதுகாப்பு படை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் உள்ள ராணி லட்சுமிபாய் அரசு மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 10 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த உத்தரப்பிரதேச சுகாதாரத்துறை சிறப்பு குழு ஒன்றை அமைத்துள்ளது. மருத்துவ கல்வித்துறை தலைமை இயக்குநர் தலைமையிலான இந்த 4 உறுப்பினர் குழு 7 நாட்களுக்குள் விசாரித்து அறிக்கை அளிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே 7 குழந்தைகளின் உடல் அடையாளம் காணப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஜான்சி மாவட்ட ஆட்சியர் அபினேஷ்குமார் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது 5 நக்சலைட் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு வீரர்கள் இருவர் காயமடைந்தனர். அம்மாநிலத்தின் கங்கேர் நாராயண்பூர் எல்லையில் உள்ள அபுஜ்மத் வனப்பகுதியில் அதிகாலை 6 மணி அளவில் தொடங்கிய மோதல் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக பஸ்தார் பகுதி காவல்துறை அதிகாரி சுந்தர்ராஜ் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் ஜம்மு நகரில் நடைபெற்ற பழங்குடியினர் கௌரவ தின விழாவில் பங்கேற்ற தமிழக பழங்குடியின தம்பதியினர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் செல்ஃபி புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பிரதமர் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு அங்கு பழங்குடியினரின் உற்பத்தி பொருட்கள் குறித்த கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த இருளர் பழங்குடியின தம்பதியினரான தர்மதுரை மற்றும் எழிலரசி ஆகியோர் தங்களது உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். இந்த அரங்குகளை பார்வையிட்ட போது அரியலூர் மாவட்டம் கௌஹாம் கிராமத்தை சேர்ந்த தர்மதுரை எழிலரசி தம்பதியினர் தங்களுடன் பிரதமர் செல்ஃபி எடுத்துக்கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளனர். செல்ஃபி எடுப்பதற்காக பிரதமரிடம் அனுமதி கோரிய போது அவர் சிறிதும் தயக்கமின்றி உடனே ஒப்புக்கொண்டதாக இந்த தம்பதியினர் கூறியுள்ளனர்.
ஃபங்க்ஷனில் வந்து நம்ம பிரதம மந்திரியை வந்து சந்திச்சு அவரு கூட வந்து நானும் எங்கள் ஒய்ஃபும் செல்ஃபி எடுத்துக்கிறதுனால ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை உருவாக்கி கொடுத்த எங்களுடைய ட்ரைபல் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்னமும் வந்து எங்கள் பழங்குடி நல இயக்குனர் டைரக்டர் அண்ணாதுரை சாருக்கு ரொம்ப வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்டிமடம் விடுவிக்கு கூவாகம் கிராமத்திலிருந்து நாங்கள் அங்கே வந்து கேஸ் யூனிட் போகிறதுக்காக வந்திருக்கோம். ஸ்டால் போட்டோம். அதில் வந்து பிரதமர் கூட ஒரு செல்ஃபி கேட்டோம். அவரும் ஓகே சொல்லி எங்கள் கூட செல்ஃபி எடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்தியா பல்வேறு மொழிகளை பேசும் மக்களை கொண்ட நாடாக உள்ள போதிலும் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டிருப்பதாக ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். சென்னையில் இன்று ஒரு ஒப்பீட்டு ஆய்வு திருவள்ளுவர் கபீர் கபீர்தாஸ் யோகி விமானா என்ற தலைப்பிலான 2 நாள் பன்மொழி சர்வதேச கருத்தரங்கை தொடங்கி வைத்து பேசிய அவர், மகாகவி பாரதியின் செப்புமொழி 18 உடையாள் சிந்தனை ஒன்றுடையாள் என்ற பாடல் வரிகளை சுட்டிக்காட்டினார்.
திருவள்ளுவர், கபீர்தாஸ் மற்றும் யோகி விமானா போன்ற இந்தியா முழுவதும் உள்ள தலை சிறந்த மகான்கள் பொதுவான காலத்தால் அழியாத ஞானத்தை கொண்டிருந்ததாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். பாரதம் என்பது சாதி, இனம், மதம் போன்றவற்றிற்கு அப்பாற்பட்டது என்று கூறிய அவர், மாநிலத்தின் மேற்கத்திய அரசியல் நடைமுறை காரணமாக இதன் உண்மையான அர்த்தம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் நாடு தனது பெருமிதங்களை புதுப்பித்திருப்பதோடு தன்னம்பிக்கை மற்றும் பாரம்பரிய உணர்வுகளும் மேம்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். தற்கால இளைஞர்கள் இந்தியாவில் இந்த பாரம்பரியத்தை பின்பற்ற வேண்டும் எனவும் ஆளுநர் கேட்டுக் கொண்டார். தேசிய பத்திரிகை தினத்தை ஒட்டி மத்திய அமைச்சர் எல் முருகன், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தமது எக்ஸ் தள பதிவில் உண்மையையும் பொறுப்புணர்வையும் நிலைநிறுத்தி ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக பணியாற்றும் அச்சமற்ற ஊடகவியலாளர்களுக்கு தேசிய பத்திரிகை தினத்தில் வணக்கம் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரத்தின் கலங்கரை விளக்கமாக பத்திரிகை உள்ளதாகவும் குடிமக்களை அறிவால் அது மேம்படுத்துகிறது என்றும் அரசிற்கும் மக்களுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பத்திரிகையாளர்களின் தைரியம் ஜனநாயகத்தின் கடைசி பாதுகாப்பு அரணாக உள்ளது என்று கூறியுள்ளார். பயம் அல்லது ஒரு சார்பாக கட்டுக்கடங்காமல் பத்திரிகை துறை செழிக்க வேண்டும் என்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் குரல்களை பாதுகாப்பதில் உறுதியாக நிற்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் ஜனநாயகத்தின் 4வது தூணாக ஊடகங்கள் சுதந்திரமாகவும் பொறுப்புடனும் செயல்படுவதோடு அதிகாரத்தின் அடக்குமுறைகளுக்கு அஞ்சாமல் சமூகத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகவும் விளங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் பொதுமக்கள் அரசியல் மற்றும் பத்திரிகை ஆகிய 3 பிக்களுக்கு இடையே ஆரோக்கியமான மற்றும் நேர்மறையான உறவு இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகையும் அரசியலும் ஆரோக்கியமான சமுதாயத்தின் இரு கண்கள் என்றும் இரண்டிற்கும் இடையிலான நல்லுறவால் ஆரோக்கியமான தேசத்தை உருவாக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்தாய் வாழ்த்தும் தேசிய கீதமும் ஒவ்வொருவரும் பாட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நக்கீரன் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள பாரதிய வித்யாபவனில் மயிலை திருவள்ளுவர் தமிழ் சங்கம் சார்பில் 38வது அறிவு களஞ்சியம் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நக்கீரன், தேசிய பெருங்கடலியல் நிறுவனத்தின் இயக்குநர் பாலாஜி ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பல்வேறு சாதனையாளர்களுக்கு நீதிபதி நக்கீரன் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கும் நாடு என்றும் இந்தியாவின் வளர்ச்சியை அதிகரிக்க பல்வேறு முயற்சிகள் அவசியமாக உள்ளதெனவும் நீதிபதி நக்கீரன் தெரிவித்தார். இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
இந்திய கடற்படை சார்பில் நவம்பர் 20, 21 தேதிகளில் சி விஜில் 2024 கடல்சார் பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதற்கான முன்னோட்டமாக கடற்படை வீரர்கள் ராமேஸ்வரத்தில் பள்ளி மாணவர்களிடம் கடற்படை செயல்பாடுகள் குறித்து விளக்கினர். பின்னர் மாணவர்களை போர் படகுக்கும் அழைத்து சென்று அதன் செயல்பாடுகளை விளக்கினர். 71வது அகில இந்திய கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு சிறுவாச்சூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், கூட்டுறவுத்துறையின் மூலம் இந்த ஆண்டு பெரம்பலூர் மாவட்டத்தில் 22,000 பயனாளிகளுக்கு 232 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்டம் துறைமங்கலம் குழந்தைகள் நல மையத்தில் ஊட்டச்சத்தை உறுதி செய் இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை அமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், மாநிலம் முழுவதும் 26,215 குழந்தைகள் கடும் ஊட்டச்சத்து குறைபாட்டிலும் 50,490 குழந்தைகள் மிதமான ஊட்டச்சத்து குறைபாட்டிலும் உள்ளார்கள் என கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் நாளை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து தாம்பரம் செல்லும் ரயில்கள் பல்லாவரம் மட்டுமே இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அவ்வழித்தடத்தில் பயணம் செய்யும் பயணிகளின் வசதிக்காக தற்போது இயக்கப்படும் பேருந்துகளுடன் பல்லாவரம், தீநகர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கூடுதலாக 50 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. பேருந்துகளின் இயக்கத்தை கண்காணிக்க சிறப்பு அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் தொடர்மழை காரணமாக குற்றாலத்தில் இரண்டாவது சீசன் களை கட்டியுள்ளது. மெயின் அருவி, ஐந்தருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம், புலி அருவி என அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. மெயின் அருவி மற்றும் பழைய குற்றாலத்தில் திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டதால் இரண்டு அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் சபரிமலை சீசன் தொடங்கியுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளும் ஐயப்ப பக்தர்களும் ஐந்தருவி மற்றும் புலியருவிகளில் குளித்து மகிழ்ந்தனர். வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையம் அம்ரித் பாரத் ரயில் நிலையங்கள் திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
நாட்டின் வளர்ச்சிக்கு ரயில்வே துறை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்துறையை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசு அம்ரித் பாரத் ரயில் நிலைய மேம்பாடு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 508 ரயில் நிலையங்களை மேம்படுத்தவும் மற்றும் புதுப்பிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கடந்த ஆண்டு பணிகள் துவக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்படும் பொழுது நகரங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் முகப்பு தோற்றமும் அமைக்கப்பட்டு வருகிறது. அப்படி அமைக்கப்படுவதால் அந்த நகரத்தின் தோற்றம் மக்கள் காணும் பொழுது மறக்க முடியாததாக மாறும். மேலும் இது பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் ஊக்கமளிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை புதுப்பிக்க சுமார் 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது.
இந்த ரயில் நிலையத்தில் நாள் ஒன்றுக்கு சுமார் 500 பயணிகள் வரை வந்து செல்கின்றனர். இவ்வழியாக நாள் ஒன்றுக்கு பல்வேறு இடங்களுக்கு 10க்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த ரயில் நிலையத்தில் தரைப்பகுதி மாற்றி அமைத்தல், மேற்கூரை நவீன முறையில் மாற்றி அமைத்தல், கழிவறைகள், தங்கும் இடம், வாகனங்கள் நிறுத்தும் இடம், ரயில் டிக்கெட் வழங்கும் அறைகள் புதுப்பித்தல் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நவீன முறையில் அமைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ரயில் நிலையத்தின் முகப்பு பகுதி வேலூர் கோட்டை தோற்றத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதை ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகள் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர். இப்பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு ஜனவரி மாதம் புது பொலிவுடன் திறக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து ரயில் பயணிகள் தங்கள் கருத்தை தெரிவிக்கும் பொழுது,
வேலூர் கட்டப்பட்டோம். அதுக்கு முன்னே அடிப்படை வசதி இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ வந்து மத்திய அரசு வந்து அம்ரித் ஸ்கீமில் வந்து நிதி ஒதுக்கி அதனோட பணிகள் எல்லாம் நடைபெறுகிறது. அதே போல் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பயணிகள் முன்பதிவு செய்யறதுக்கோ இல்லை வெயிட்டிங் ஆளோ எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து மத்திய அரசு அம்ரித் ஸ்கீமில் வந்து டெவலப் பண்ணி பயணிகள் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் வந்து அடிப்படை வசதிகளான பாத்ரூம் வசதி இதெல்லாம் கூட இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ புராதன சின்னமாக விளங்குவதற்கு வேலூர் கண்டோன்மெண்ட் விளங்குகிறது. அதனால் மத்திய அரசு மோடி ஐயாவுக்கு நன்றி.
ஸோ இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு சில வசதிகள் எல்லாம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எல்லா வசதிகளுமே சீக்கிரம் ரெடி பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டைல்ஸ் போகிறதா இருக்கட்டும், வெயிட்டிங் ஹாலாக இருக்கட்டும், ஸோ ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி சூப்பராக பண்ணியிருக்காங்க, பக்காவாக இருக்குங்க. முகப்பு வந்து பார்த்தா கோட்டை மாதிரியே இங்கே வைக்கிறாங்க. இன்னும் சற்று நாளில் வந்து வேலை முடிஞ்சிடும். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு கோட்டைக்கு ஒரு மினி கோட்டை, வெளியூர்லேருந்து இங்கே வரவங்க எல்லாமே கண்ட்ரோல்மெண்ட்டுக்கு வர எல்லாருக்குமே ஒரு கோட்டைக்குள்ளே போகிற ஒரு ஃபீலாக இருக்கும். அந்த கோட்டையும் பார்த்துட்டு இங்கேயும் வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்பாட்டாக அழகாக இருக்குன்றதுல சந்தேகமே கிடையாது.
சென்னை போகிறதுக்கு வந்திருக்கேன். முன்ன கூட இப்போ பரவாயில்ல, ரயில்வே ஸ்டேஷன் நல்லா இருக்குது. மேலே வந்து கோட்டையில் இருக்கிற மாதிரியே மேலே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது இல்லாத இப்போ வந்து மோடி ஆட்சியில் வந்து நிதி ஒதுக்கி வேலூர் கம்பார்ட்மெண்ட் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. முன்னத்து கூட இப்போ வெயிட்டிங் ஹாலு, பாத்ரூமு எல்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே பார்க்கறதுக்கே மெட்ராஸ் மாதிரியே வேலூர் இருக்குது.
ஆகாஷ்வாணி மற்றும் DD தமிழ் செய்திகளுக்காக வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து மோகன்.
மகளிர் ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில் இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய அணி சீனாவை 3-0 என்ற கோல் கணக்கில் வென்றது. பீகார் மாநிலம் ராஜ்கிர் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் தொடக்க முதலே முன்னிலையில் இருந்த இந்தியா ஆட்ட முடிவில் சீனாவை வீழ்த்தியது. இதன் மூலம் இதுவரை நடைபெற்ற 4 போட்டிகளிலும் வெற்றி பெற்று இந்தியா 12 புள்ளிகளுடன் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. சீனா இரண்டாவது இடத்திலும் ஜப்பான் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த 24 மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு பகுதியில் அதிகபட்சமாக 12 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று அதிகபட்சமாக மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர், திருவையாறு, கும்பகோணம், ஒரத்தநாடு உள்ளிட்ட இடங்களில் இரண்டாம் நாளாக இன்றும் விட்டுவிட்டு பலத்த மழை பெய்து வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதிகளில் இரவு முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகள் மற்றும் தெருக்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.